முத்துக்கடல் பதித்து மூன்று நெறி வளர்த்து கத்துங்கடல் மீது கலங்களில் விளையாடும் தென்பாண்டி மண்டலமே. கூத்தன் இருந்தான், குறளரசன் அங்கிருந்தான், வார்த்தை தமிழுக்கு வணங்காத கம்பன் இருந்தான், நக்கீரன் நன்னாகன் அப்பசலை ஒக்கூர் மாசாத்தி ஒன் சாத்தன் சிலம்பெடுத்த தக்கோனென முத்தமிழ் வளர்த்த மண்ணில் யாப்பிலா பாடலேனும் யார் தரும் கவிதையேனும் மாப்பலா போல் மடியில் வாங்கி வளர்த்த மூப்பில்லாத தமிழை மூச்சாய் கொண்ட என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகளே, முப்பாலால் குழைத்த முத்தமிழ் சொல்லெடுத்து வணங்குகிறேன். பூமிப்பந்தில் ஒட்டி கொண்டிருக்கும் மானிட இனத்தின் ஒரு துகளாய் உங்கள் முன்னே நிற்கிறேன். ஒன்பது கோள்களிருந்தும் உயிர்கோளமாய் இருப்பதால் தான் இங்கு நாம் இருக்கிறோம். பூமிப்பந்தை ஒட்டி முளைத்த புல்வெளிகள், உயர்ந்த மரங்கள் எல்லாம் நமக்கு மட்டுமே சொந்தம் என்று கொண்டாடி மகிழ்கிறோம். பூமிப்பந்து பல்லுயிர் பெருக்கத்திற்கான ஒரு சூழல் மண்டலம் என்பது நம்மில் எத்தனை பேருக்கு தெரியும்? காட்டை அழித்து நாட்டை உருவாக்கினான், வயல்களை அழித்து காங்கிரீட் வீடுகளாக்கிவிட்டான், வானலாவ உயர்ந்திருந்த மரங்களை அழித்து தொழிற்சாலைகள் உருவாக்கிவிட்டான், உயிர்வளி உறிஞ்சி கரிவழி உமிழப் பழகிவிட்டான். பசுமை இல்ல விளைவு தோன்றியதும் ஓசோனில் ஓட்டை ஓட்டை என்று இப்போது கதறுகிறான். மரங்கள் இயற்கையின் வரங்கள், உண்மைதான். முப்பது கோடி முகமுடையால் உயிர் மொயம்புற ஒன்றுடையாள் இவள் செப்பு மொழி பதினெட்டுடையாள் எனிற் சிந்தனை ஒன்றுடையாள் என்றார் மகாகவி பாரதியார். இன்று இந்திய தாயோ நூற்று நாற்பது கோடி முகமுடையலாகி விழி பிதுங்கி நிற்கிறார். உலகின் மக்கள் தொகை எழுநூறு கோடியை தாண்டிவிட்டது. புதைப்படிம எரிபொருள் வெளியேறுவதை கண்காணிக்க ஒவ்வொரு நாடும் தன் பங்குக்கு செயற்கைக்கோளை அனுப்பி வருகிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்றில் யூரி ககாரின் உயிர் பொருளாக விண்வெளியில் வலம் வந்தார்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்தில் அலெக்சி லியோனோவ் விண்வெளியில் நடைப்பயணம் சென்றார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழில் நிலவில் அப்பல்லோ இறங்கியது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்று முதல் விண்வெளி நிலையம் சல்யூட் ஏற்படுத்தப்பட்டது. இப்படி படிப்படியாக ஒவ்வொரு நாடும் தன் பங்குக்கு இந்த பால்வெளி அண்டத்தில் தங்கள் செயற்கைக்கோள்களை நிலை நிறுத்த போட்டி போட்டுக்கொண்டு இருக்கின்றன. ஐநாவின் சுற்றுச்சூழல் அமைப்பான யுஎன்இபி ரெண்டாயிரத்தி பதினாறு ஆம் ஆண்டு கரிம உமிழ்வு அறிக்கை வெளியிட்டது. பசுமை குடில் வாயுக்களை கண்காணிப்பதற்கு ஐரோப்பிய துணைக்கண்டம் சென்டினல் ஐந்து என்ற செயற்கைக்கோளை ஏவியுள்ளது. ஆறறிவு கொண்ட மனிதனால் நேரடியாக பார்க்க முடியாத காலநிலை மாற்றங்கள், பல்லுயிர் பெருக்கம், காடுகளின் பெருக்கம் மற்றும் அழிவு, காற்றில் உள்ள கார்பன் மதிப்பீடு இவற்றையெல்லாம் செயற்கைக்கோள்கள் மனிதனுக்கு சத்தமில்லாமல் காட்டி கொடுத்து கொண்டிருக்கின்றன. இன்றைய உலகை மாசுபடுத்த காரணமாக மனிதன் நாளைய உலகம் பசுமையாக இருக்க வேண்டும் என்பதில் பெரிதும் அக்கறை கொண்டுள்ளான். பாலித்தீன் பைகள் பயன்பாட்டை குறைத்து விட்டான். தொழிற்சாலைகளில் வெளிவரும் புகைகளுக்கு மாசு கட்டுப்பாட்டு வாரியம் தடை விதித்து விட்டது. வடிகட்டிகள் அமைக்கப்பட்டு காற்றில் கலக்கும் carbon dioxide, nitrous oxide, methane போன்ற வாயுக்கள் கட்டுப்படுத்தப்பட்டு விட்டன. ஊர்கூடி தேரெழுத்தால் தானே நிலைக்கு சேரும். சுற்றுச்சூழல் பற்றிய விழிப்புணர்வு ஒவ்வொரு மனிதனுக்கும் இருக்க வேண்டியது அவசியம். காணி நிலம் வேண்டும், பராசக்தி காணி நிலம் வேண்டும் என்று கேட்ட பாரதி கூட பத்து பனிரெண்டு தென்னை மரம் பக்கத்திலே வேண்டும் என்று கேட்டார். அப்போதுதான் தென்றல் வந்து தீண்டும் என்பது புலவரான அவருக்கு தெரியாமலா இருந்திருக்கும். பூமியின் சுற்றுவட்ட பாதையில் தற்போது இருபது செயற்கைக்கோள்கள் நிலைநிறுத்தப்பட்டு இருப்பதாக செய்திகள் தெரிவிக்கின்றன. சுற்றுச்சூழல் பாதுகாப்பு நவீன அறிவியலின் கையில் ஒப்படைக்கப்பட்டு இருக்கிறது. இன்று ஜாக்சா என்ற ஜப்பான் விண்வெளி ஆராய்ச்சி மையம், நாசா என்ற அமெரிக்க விண்வெளி ஆராய்ச்சி மையம், இஸ்ரோ என்ற இந்திய விண்வெளி ஆராய்ச்சி மையம் என ஒவ்வொரு நாடும் பல்வேறு விண்வெளி ஆய்வு மையங்களை அமைத்து கொண்டு செயற்கைக்கோள்களை அனுப்பி நமக்கு சரியான அறிக்கைகளை தந்து கொண்டிருக்கின்றன. ரெண்டாயிரத்தி பதினைந்தில் பாரிஸ் காலநிலை உடன்படிக்கையை அனைத்து நாடுகளையும் ஏற்றுக்கொள்ள வலியுறுத்தி வருகிறது. எழுபத்தி ஐந்து விழுக்காடு பசுமை குடில் விளைவு ஏற்படுவதற்கு புதை படிம எரிபொருள்தான் காரணம் என்று தெல்ல தெளிவாகிவிட்டது. எனவே மாற்று எரிபொருளை பயன்படுத்த அனைத்து நாடுகளும் உறுதி பூண்டுள்ளன. பூமியின் சராசரி வெப்பநிலை ஒன்று புள்ளி ஒன்று டிகிரி கூடிய நிலையில் அது ரெண்டாயிரத்தி நாற்பதில் ஒன்று புள்ளி ஐந்து டிகிரியாக உயரும் அபாயம் உள்ளது. ஜூன் ஐந்தாம் நாளை உலக சுற்றுச்சூழல் தினமாக அறிவித்து விழிப்புணர்வு ஏற்படுத்தி வருகிறோம். இருந்தாலும் விண்வெளி ஆய்வுகளும் செயற்கைக்கோள் தரும் தகவல்களும் சுற்றுச்சூழல் பாதுகாப்பில் பெரும் பங்கு வகிக்கின்றன. உலக விண்வெளி வார தினம் ஒவ்வொரு ஆண்டும் அக்டோபர் நான்காம் தேதி முதல் பத்தாம் தேதி வரை கொண்டாடப்படுகிறது. இனி வரும் காலங்களில் நிலவில் கால் பதித்தாலும் சரி, செவ்வாய்க்கோளில் தரையிறங்கினாலும் சரி, மனிதன் அங்கும் மாசு ஏற்பட காரணமாகிவிடக்கூடாது. புவியை மாசிலிருந்து மீட்டே ஆக வேண்டும். பல்வேறு நாடுகளுக்கு பண்பாட்டையும் நாகரிகத்தையும் கற்றுத்தந்த நம் பாரதம் விண்வெளி திட்டத்திலும் சந்திராயன், மங்கள்யான், ஆதித்யா என்று நிலவுக்கும் செவ்வாய்க்கோளுக்கும் சூரியனுக்கும் செயற்கைக்கோள்களை அனுப்பி வியப்பில் ஆழ்த்திவிட்டது. இன்னும் ஒருபடி மேலாகச் சென்று ரூமி என்ற மறு பயன்பாட்டுக்கான ஹைபிரிட் ராக்கெட் ஏவியுள்ளது. கடந்த ஆகஸ்ட் இருபத்தி நான்காம் தேதி ஸ்பேஸ் ஜோன் இந்தியா மற்றும் மார்டின் குழுமம் இணைந்து மூன்று கியூப் செயற்கைக்கோள்கள் மற்றும் ஐம்பது சிறிய செயற்கைக்கோள்களுடன் விண்ணில் பாய்ந்த இந்த ராக்கெட் மறு பயன்பாடு செய்யும் விதமாக வடிவமைக்கப்பட்டது. செயற்கைக்கோள்களை புவியின் சரியான சுற்றுவட்ட பாதையில் நிறுத்திவிட்டு ஏழே நிமிடங்களில் புவிக்கு திரும்பிவிட்டது மிஷன் ரூமி ரெண்டாயிரத்தி இருபது என்ற இந்த ராக்கெட். திட மற்றும் திரவ எரிபொருள் கொண்டது இந்த ராக்கெட். காலநிலை மாற்றம், காஸ்மிக் கதிர்வீச்சு, புற ஊதா கதிர்வீச்சு, காற்றின் தன்மை இவற்றையெல்லாம் அளவிடும் வண்ணம் இன்றைக்கு செயற்கைக்கோள்கள் நமக்கு பயன்பட்டு வருகின்றன. விண்வெளி ஆய்வு திட்டம் மூலம் சுற்றுச்சூழல் சீர்கேடு பெருமளவு தடுக்கப்படுகிறது. நீண்டதொரு உறக்கத்திலிருந்து உலகம் விழித்து கொள்ளும் காலம் வந்துவிட்டது. பறவையைக் கண்டான், விமானம் படைத்தான். பாயும் மீனில் படகினை கண்டான், எதிரொலி கேட்டான், வானொலி படைத்தான். எங்கும் மாசினை கண்டான், விண்வெளி ஆய்வு செயற்கைக்கோள் படைத்தான் என்று வரலாறு பேசப்போகிறது. வற்றும் வற்றா வளங்களை மனிதன் அளவிடுவதற்கும் சுற்றுப்புறச் சூழலை பாதுகாப்பதற்கும் காலநிலை மாற்றத்திற்கேற்ப இயற்கை வளங்களை பாதுகாப்பதற்கும் விண்வெளி ஆய்வு துணை நிற்கிறது. வேடிக்கை மனிதரைப் போலே நானும் வீழ்வேன் என்று நினைத்தாயோ என்ற பாரதியின் வைரவதிகளை மனதில் பதிப்போம். சுற்றுச்சூழல் பாதுகாப்பில் விண்வெளி ஆய்வுத் திட்டங்கள் முழுமையாக வெற்றி பெற ஒத்துழைப்பு தருவோம். சிந்தையில் சிறகடித்த கருத்துக்களை பந்தி போட்டு பரிமாறியிருக்கிறேன். சுவை உணர்ந்தோர் கரவொலி எழுப்புங்கள் என்று கேட்டு வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி அமைகிறேன். நன்றி, வணக்கம். அன்புடன் கவிஞர் கல்லூரணி முத்துமுருகன்.